வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. இந்த காணொலியில் வந்து ரெண்டு விதமான கட் ஆஃப் பார்க்க போகிறோம். GROUP-1 அண்ட் GROUP-4, அதற்குரிய எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு அதாவது 13/8/2025 நம்ம ஏற்கனவே இதை ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். மாணவர்களுக்கு ஒரு கூட்டம், ஒரு கவன ஈர்ப்பு கூட்டம், அதுக்கு வந்து இப்போ பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு எங்கே அப்படின்னா பாருங்க, நடந்து முடிந்த TNPSC group 4 தேர்வில் கேட்கப்பட்ட முறையற்ற மற்றும் TNPSC அறிவுறுத்திய பாடத்திட்டத்தில் அல்லாத பெரும்பாலும் வெளிப்புறத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டதால் பெரும்பாலான தேர்வுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீண்டும் மறுதேர்வு நடத்த கோரி நாளைக்கு காலையில 10 மணி எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு அரங்கம், எக்மோர்ல ராஜரத்னம் ஸ்டேடியம் இருக்கும், அது பக்கத்துல நீங்க வந்துருங்க எல்லாரும். 10 மணில இருந்து 11 மணி வரைக்கும் தான், சரிங்களா? ஸோ 1 hour தான். ஸோ அதனால வந்து அமைதியான முறையில் தான் நம்ம இது வரைக்கும் நடத்திருக்கோம். எந்த தேர்வர்கள் யாருமே நம்ம அமைதியான முறையில் நம்ம என்ன சொல்ல போறோமோ அதை சொல்ல போறோம். சில பதாகைகளை ஏந்தி சில கோஷம் போடுவோம், அவ்வளவுதான். அரசுக்கு எதிராக கோஷம் கிடையாது. நம்ம வந்து இந்த குரூப் 4 தேர்வை வந்து ரத்து செய்ய வேண்டும், எதனால எப்படி அப்படிங்கிறத பத்தி, அவ்வளவுதான். ஸோ அதனால நாளைக்கு வந்துருங்க. நாளைக்கு சென்னையில ராஜரத்னம் விளையாட்டு அரங்கம் எக்மோர்ல, அங்க பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம வந்து GROUP-1 கட்டாவை பற்றி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ரிசல்ட்ஸே போட்டுற போகிறாங்க. ஏற்கனவே ரொம்ப டிலே தான் இது, ஒரு மாதத்துக்கு மேலாச்சு, 1.5 மாதம் 2 மாதம் ஆக போகுது. எனி டைம் வந்து ரிசல்ட்ஸ் வரும், அடுத்த வாரத்தில் கூட வந்துடலாம். ஸோ தேர்வர்களுக்கு ஒரு நல்ல செய்தி சில நாட்களுக்கு முன்னாடி வந்தது. ஏற்கனவே வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து 70 இருந்தது, அது வந்து இப்போ 78 வேகன்சி ஆயிடுச்சு. அப்போ 78 அப்படின்னா இதற்கு முன்னாடிலாம் 1:50 அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ 1:20 தான். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 1600 பேர் வாக்கில் எடுப்பாங்க. ஸோ அதனால் குரூப் 1 பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகிறது தான் ரொம்ப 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 டஃப்பானது. இப்போ இதில் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிசி முஸ்லீமுக்கு வந்து விமனுக்கு தான் ஒன்று இருக்குது, அது டெப்டி கலெக்டரில். அப்போ பிசி முஸ்லீமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கிடையாது அப்படின்னா, அப்போ பிசி முஸ்லீம் மேல் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் என்ன கட் ஆஃப் வருதோ அதுதான். அப்போ அவர் வந்து அதிக மார்க் எடுத்தால் மட்டும்தான் ப்ரிலிம்ஸு குவாலிஃபை ஆகும். ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறத மட்டும்தான் அவர் எடுக்க முடியும். அதனால பிசி முஸ்லீம் மேலுக்கு வந்து ஹையஸ்ட் இருக்கிறதுலே எது அதிக கட் ஆஃபும் அதான் இருக்கும். அடுத்து ஷார்ட் ஃபால் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்டியில் கூட 3 கிடையாது, திரும்ப அதை ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்டியில் வந்து டெப்டி கலெக்டரே 4, இந்த தடவை டெப்டி கலெக்டர் வந்து 28 போஸ்ட் இருக்குது. ஸோ அதனால அது ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல கிளியரானவங்க, நல்லா பண்ணியிருக்கிறவங்க, நல்ல மெயின்ஸ் எழுதி இந்த போஸ்டெல்லாம் வாங்குங்க. நான் வாங்கிட்டு இருக்கிறதுனால தான் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நல்ல தேர்வு நேர்மையாக எழுதி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா GROUP-1 தேர்வு முறைகேடை பற்றியெல்லாம் நீங்கள் நிறைய பேசியிருப்பேன். நானே நிறைய அதுக்காக நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாட்சியாகவும் போயிருக்கிறேன். நான் எப்பவுமே சொல்கிறது தான், சரிங்களா? சில போஸ்ட்டு, சில முக்கியமான போஸ்டெல்லாம் நம்ம சாதாரணவர்கள் மறந்துட வேண்டியதான். அதுல ஒரு சில போஸ்ட் தப்பி தவறி கிடைக்கும். 100% அப்படியே மெரிட் தான் அப்படின்னு நம்புறதுக்கு நான் முட்டாள் கிடையாது. இந்த குரூப் 1 பொறுத்த வரைக்கும் ஒரு 7 கேள்விகள் தெரியும் நினைக்கிறேன். 7 கேள்விகளை தவிர ஒரு அதை மட்டும் அவங்க விடை கொடுக்கல. ஸோ மற்ற 93 கேள்விகள் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே அது எல்லாருமே தேர்வர்கள் யாருக்கும் அவங்களுக்குரிய உரிமை, அவங்க வந்து அது முறையிடலாம். அந்த மாதிரியே ஒரு 6-7 கேள்விகள் கூட பண்ணியிருக்கிறாங்க. இல்லாத கேள்விகள் கூட பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7ங்கும் போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 கேள்விகள் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்ன விடை கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. நார்மலா ஃபைனல் கீஸை GROUP-1 prelims வரும்போது வெளியிட மாட்டாங்க. GROUP-4 prelims, GROUP-4 results வர்றதுக்கு முன்னாடி வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு என கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. குரூப் 1க்கு கிடையாது. இப்போ கட் ஆஃபும் தெரியாது உங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் கிடையாது. ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆச்சா உங்க நம்பர் வரும், இல்லைன்னா உங்க நம்பர் வராது. ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா TNPSC யில் வெளிப்படைத்தன்மை கிடையாது. ரிலீஸ் ஆகும்போது ஒரு கட் ஆஃப் கொடுக்கணும்ல, ஏன் மதிப்பெண் எனக்கு தெரியணும்ல, என் OMR ஷீட்டை கூட கொடுக்க மாட்டீங்க நீங்க. ரெண்டாவது வந்து தேர்வர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்னொன்று வந்து அவங்க தேர்வர்களுக்கு புரியாத விஷயம் ஒன்று என்ன அப்படின்னா, சார் இந்த கொஷின்ஸ்க்கெல்லாம் தவறு, இந்த குரூப் 4லேயும் அப்படிதான், இதுக்கெல்லாம் தவறு, இது நல்லா இல்லை, எல்லாருக்கும் மதிப்பெண் கொடுக்கணும். எல்லாருக்கும் மதிப்பெண் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சே ஃபார் எக்ஸாம்பிள் இதில் ஒரு 7 கேள்விகள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 கேள்விகளுக்கு எல்லாருக்கும் மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றது, அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால யார் அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்னா நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அஃபெக்ட் ஆவாங்க. ஏன் அப்படின்னா அந்த 5 கேள்விகளை ஒழுங்கா கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா படிச்ச தேர்வர்கள் அதுல இருந்து அந்த 5 கேள்வியில இருந்து 3ஓ 4ஓ அவர் எடுத்திருக்கலாம். இப்ப எல்லாருக்கும் 5 மதிப்பெண்கள் கொடுக்கறதுனால உங்களுடைய ரேங்கிங்ல எந்த வித்தியாசமும் இருக்காது. என்னைக்குமே எல்லாருக்குமே மதிப்பெண்கள் கொடுக்கறதுனாலயோ இல்லை எல்லாருக்குமே குறைக்கிறதுனாலயோ ஒரே விதத்துல இதனால ஒரு இதுவும் இருக்காது. இதை வந்து நீங்க தேர்வர்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ உங்க ஃபைனலா உங்களுக்கு மதிப்பெண்கள் வச்சு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, கடைசியில ஒரு கட் ஆஃப் போடுவாங்க எல்லாம் முடிஞ்ச பின்னாடி. அந்த கட் ஆஃபுக்கும் நம்ம இப்போ சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அங்கே வந்து எல்லாருக்கும் அந்த கேள்விகளுக்கெல்லாம் மதிப்பெண்கள் கொடுக்கும்போது அது கொஞ்சம் கட் ஆஃப் வந்து கொஞ்சம் கூடுதலாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எப்பவுமே. இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த கட் ஆஃப் அது குரூப் 1ஆ இருக்கட்டும் குரூப் 4ஆ இருக்கட்டும் ரெண்டுமே வந்து ±3. இது எல்லாமே கொஷின்ஸுக்கு தான், மதிப்பெண்கள் இங்கே கிடையவே கிடையாது. கொஷின்ஸ் 200 கேள்விகளுக்கு எவ்வளவு அப்படிங்கிறது தான், சரிங்களா? இப்போ நான் 200 கேள்விகளுக்கு ஒரு 140ன்னு சொல்றேன் அப்படின்னா அப்போ 140 ±3 அப்படின்னா அது வந்து டாலரன்ஸ். அது 143ஆ இருக்கலாம், 137ஆ இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு. ஸோ அது வந்து கேள்விகள் கணக்கு, மதிப்பெண்கள் கிடையாது. ஷார்ட் ஃபால் வேகன்சி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து எஸ்சிக்கு இருக்கும், எஸ்டிக்கு இருக்கும். எஸ்டிக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கிறது.
ரெண்டாவது வந்து இந்த ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டில் வந்து ஹாரிசான்டல் ரிசர்வேஷன்ஸ் அவங்க சரியாக பண்ணுறது இல்லை, ஃபைனல் ரிசல்ட்ஸில் பண்ணுறாங்க. ஹரிசாண்டல் ரிசர்வேஷன்ஸ்ன்றது ரெண்டு இருக்குங்க, horizontal reservation, vertical reservation. Communal based reservation எல்லாமே வெர்டிகல் ரிசர்வேஷன். ஹரிசாண்டல் ரிசர்வேஷனுக்கு சேர்ந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு, தமிழ் மீடியம், அதற்கப்புறம் வந்து பிஹெச், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹாரிசாண்டல் ரிசர்வேஷன். ஹாரிசாண்டல் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதை வந்து இப்போ அது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிஎஸ்டிஎம்னு வச்சுக்கோங்களேன். பிஎஸ்டிஎம்க்கு எவ்வளோ 20% இடஒதுக்கீடு, பிசியில் 20% பிஎஸ்டிஎம், பிசியில் வந்து ஒரு 10 பேர் எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் 2 பேர் தமிழ் மீடியம் இருக்காங்களான்னு பார்க்கணும். இல்லைன்னா மட்டும்தான் வெளியிருந்து எடுக்கணும். ஆல்ரெடி 3 பேர் இருக்காங்க அப்படின்னா எடுக்கக்கூடாது. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக அப்புறம் பார்க்கலாம். இந்த ரெண்டு ரிசர்வேஷனா என்ன, இப்போ ரீசெண்டாக நடந்த கவுன்சிலிங்கில் எப்படியெல்லாம் பண்ணாங்க, எப்படியெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை பற்றி பேசணும்னா அந்த வீடியோ ரொம்ப இன்னும் பெருசாக போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் குரூப் 1 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2ல இருந்து ஒரு 6 கேள்விகள் வித்தியாசப்படும். 6 7 கூட வரும். 7ங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா ஒரு முஸ்லீமில் இருக்கலாம். பிசி முஸ்லீமில் வந்து கூடுதலாக வரும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிசி முஸ்லீமில் பெண்களுக்கு தான் இடஒதுக்கீடு இருக்குது இதில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டியில் வந்து வித்தியாசம் இருக்கும். மற்றபடி பிசியில் ஜென்ரல் எல்லாம் ஆண்களுக்கு பெண்களுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்காது. பிஎஸ்டிஎம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து டிகிரி வரைக்கும் 1ல இருந்து டிகிரி வரைக்கும் படிக்கணும். ஸோ அதனால் அதில் வந்து வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3ல இருந்து 7 8 வரைக்கும் இருப்பதற்கு பாசிபிலிட்டி உண்டு. 8ங்கிறது நான் திரும்ப சொல்கிறேன், மற்ற கேட்டகரிலாம் இருக்குது. எஸ்டிங்கும் போது 8ன்னு இங்கே சில சமயம் 10 கூட போகலாம். 3ல இருந்து 10னா உடனே பிசிக்கான்னு கேட்கக்கூடாது, ஜென்ரலாக இருக்கக்கூடிய வேரியேஷன். சார் இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது ஓரளவு தான் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும் கொடுத்துருக்க டேட்டா வச்சு. நீ கொடுத்துருக்க டேட்டா வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ டெலிகிராம் சேனல்லாம் போட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கலாம் நிறைய ஃபேக்காக தான் இருக்கும். அதனால தான் நிறைய டீட்டெயில்ஸ் வாங்கி கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ண வச்சிருக்கேன். அந்த கூகுள் ஃபார்ம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணீங்கன்னா நிறைய இதை வந்து தப்பு கண்டுபிடிச்சிடலாம். அது எதாவது பிரச்சனைக்குரியது தப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அதெல்லாம் பார்க்க தான் டைம் ஆகுது. அதே மாதிரில நீங்கள் பிஹெச் மாற்றுத்திறனாளிகளும் பார்த்தீங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி வரும். எல்வி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு எவ்வளோ எடுத்துருக்கணும் அப்படின்னா குரூப் 1 பொறுத்த வரைக்கும் 143 கேள்விகள். நான் எதை சொன்னாலுமே ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 அதை சேர்த்துக்க வேண்டியதுதான், சரிங்களா? ஸோ 143 ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 கேள்விகள். அதே மாதிரி பிசிக்கு வந்து 141 ப்ளஸ் ஆர் மைனஸ் 3. அப்போ பிசி முஸ்லீமுக்கு அதே 143 தான். பிசி முஸ்லீமுக்கும் ஜென்ரலுக்கும் அதே தான் 143. பெண்களாக இருந்தால் மட்டும்தான் கம்மியாக இருந்தாலே போதும். ஸோ பிசி முஸ்லீம் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 135 கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க காம்படிஷனை பொறுத்து நமக்கு தெரியாது, கரெக்டாக டீட்டெயில்ஸ் ரொம்ப கிடைக்கல எனக்கு டேட்டா. பிசி முஸ்லீம் உமன் கம்மியாக தான் கிடச்சிருக்கு.
எம்பிசியை பொறுத்த வரைக்கும் 140 கேள்விகள் +or -3. எஸ்சியை பொறுத்த வரைக்கும் 132, 33க்கே வாய்ப்புகள் உண்டு. எஸ்சி எஸ்சிஏ அது ரெண்டும் ஒரே கேட்டகரி தான். எஸ்சிஏக்கு கூட இன்னும் கொஞ்சம் குறைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதுக்குள்ளே குறைஞ்சாலும் திரும்ப அவங்க எஸ்சிக்குள்ளேயும் எடுத்துக்கலாம். இப்போ பிசி முஸ்லீம் மாதிரி கிடையாது. பிசி முஸ்லீம் வந்து பிசிக்குள்ளே வர முடியாது. எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 123, 4 அந்த ரேஞ்சில் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் குறைய கூட வாய்ப்புகள் உண்டு. எஸ்டி டேட்டாவும் நமக்கு ரொம்ப கிடைக்கல. அடுத்து குரூப் 4க்குரிய கட் ஆஃப். குரூப் 4க்குரிய கட் ஆஃப் வந்து எனக்கு ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கே பிடிக்கல, வேறு வழி இல்லை. நிறைய பேர் கேட்குறீங்க, அதற்காக தான் அதை நிறைய நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால தான் ஒரு இன்ட்ரெஸ்டோட உட்காந்து அதை கால்குலேட் பண்ண முடியலை. எக்ஸாமே ரீ எக்ஸாம் வைக்கணும்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு கேள்விகள் கிட்டத்தட்ட ஒரு 30 கேள்விகளுக்கு மேலே. இப்போ 30 கேள்விகளுக்கு மேலே லக்கில் வந்து டிசைட் பண்ணணும். அப்புறம் நினைப்பீங்க நீங்கள், சார் லக்கு வந்து எல்லாத்தையும் கிடைச்சிருமா அப்படின்னு. நான் திரும்ப சொல்கிறேன், லக்குங்கிறது புரிஞ்சுக்கிறோம். நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஒரு கமெண்ட் பண்ணுறதுனா கூட அந்த அளவுக்கு ஒரு ஐக்கியூ இல்லாத பசங்க தான் கமெண்ட் பண்ணுறீங்க. லக்குங்கிறது நல்லா படிக்கிறவங்களுக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ திரும்ப நான் சொல்கிறேன், இப்போ ரெண்டு பேருங்க ஒரே கேட்டகரிங்க, ஏயும் பியும் ரெண்டு பேரும் ஒரே கேட்டகரி. நீங்கள் ரெண்டு பேருமே இந்த குரூப் 4 எடுத்துக்கங்க. இந்த ரெண்டு பேருமே நீங்கள் வந்து இந்த குரூப் 4ல் 120 கொஸ்டின்ஸ் கரெக்டாக அடிச்சிருக்கீங்க. 120 120, மீதி உள்ள 80 கேள்விகள், 80க்கு கேள்விகளுக்கு நீங்கள் ஏதோ ஆன்சர் பண்ணுறீங்க. இப்போ ஒருத்தர் வந்து கண்ணாமண்ணா நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க, அவர் கண்ணாமண்ணான்னு பண்ணுறாரு. இல்லை ஒரே ஆப்ஷன் போடுறீங்க, எப்படியோ போடுறீங்க. அப்போ கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும்ல. அப்போ அந்த வித்தியாசம் எதனால் வந்தது? லக்கால வந்தது. ஸோ வெறுமனை படிக்காதவங்களுக்கு வெறும் லக்கை மட்டுமே வச்சுட்டு வேலை வாங்க முடியாது, சரிங்களா? நல்லா படிச்சிருக்கவங்களுக்கு லக்கு ஹெல்ப் பண்ணும். சில நல்லா படிச்சிருக்கவங்களுக்கு லக் ஹெல்ப் பண்ணாம வேலை கிடைக்காம போகும். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்ல ஜஸ்ட் போயிட்டு மிஸ் பண்ணிட்டு வருவாங்க. முந்தின நாள் போயிருக்கும், இல்லை பக்கத்து நமக்கு முந்தின வரைக்கும் உள்ளவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல தான் பார்க்கணும் நீங்க. இந்த குரூப் 4 பொறுத்த வரைக்கும் ஒரு 160க்கு மேலே பண்றது வந்து பெரிய லக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆனால் தான் 160க்கு மேலே வரும். நல்ல லக்கெல்லாம் இருந்துச்சு, 160க்கு மேலே நல்லா படிக்கக்கூடியவங்க லக்கும் கொஞ்சம் கெஸ் பண்ணியிருக்காங்க, இன்டெலிஜென்ட்டாக கெஸ் பண்ணியிருக்கிறாங்க, மீதியை வந்து லக்குலேயும் வந்திருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு 170 கூட வரலாம். அதுக்கு மேலே இப்போ 170க்கு மேலே ஒரு 50 பேர் 60 பேர் இருந்தால் ஏதோ ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அதை நல்லா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். 160க்கு மேலேயே ஒரு 200 பேர் இருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதில் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு இதில் வந்து எல்லா இதில் டெஸ்டிடியூட் விடோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதரவற்ற கைம்பெண்களுக்கு ரிசர்வேஷன் கண்டிப்பாக உண்டு. எப்பவுமே பெண்களுக்கான 30% இடஒதுக்கீட்டில் வந்து 10% வந்து டிடபிள்யூக்கு வந்து. ஸோ அவங்களுக்குரிய கேள்விகள் இப்போ நம்ம சொல்கிற கட்டாப்ல இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3ல இருந்து 10 வரைக்கும் குறைச்சிக்கலாம். கொஸ்டின்ஸ் தான் எல்லாமே 3ல இருந்து 10 வரைக்கும் வந்து கொஸ்டின்ஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டைப்பிஸ்ட்டுக்கு டைப்பிஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதே தான், இங்கே ரெண்டுமே ஹையர் இருந்தால் தான் முடியும். ஸோ அங்கே டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து அல்லது 3லேருந்து இங்கேயும் வந்து 10 11 கேள்விகள் வித்தியாசம். இப்போ எஸ்டிக்கெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் வித்தியாசம். அதே மாதிரி பிடபிள்யூடின்னு சொல்லக்கூடிய, அதாவது இவங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் கொஞ்சம் எஸ்டிமேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். மாற்றுத்திறனாளிகள், அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களுக்குலாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் ரோல் வந்து இங்கே ரொம்ப ப்ளே ஆகாது. 10th, ஏன்னா 10th வரைக்கும் நிறைய பேர் தமிழ் மீடியம் படிச்சிருப்பீங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த கேட்டகரியில் ஆட்டோமேட்டிக்காக ஹரிசான்டல் ரிசர்வேஷன்லேயே ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். ஸோ அதனால் அதில் வந்து ரொம்ப இருக்காது. வேக்கன்சி இந்த இடம் ரொம்ப கம்மி. இப்போ வேக்கன்சி மாறினதுனால கண்டிப்பாக மாறும். இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சதில் வந்து குரூப் 4 பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்ஸ் வர்ற வரைக்கும் வந்து நிறைய மாறிடும். டபுள் வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இப்போ இதே எக்ஸாமினேஷன் வச்சு பண்ணீங்கன்னா மினிமம் ஒரு 15,000 வேக்கன்சி பண்ணாதான் தேர்வர்களுக்கு ஓரளவு ஆறுதலாக இருக்கும். அவ்வளோ பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்விகளுக்குமே ரொம்ப முக்கியம். ஒரு கேள்வியிலேயே கிட்டத்தட்ட கோர்ஸில் இருக்கும் போதெல்லாம் 500, 600, 2000 ரேங்க்லாம் வித்தியாசம் வந்துடும் சில சமயத்துலலாம். நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து. சரிங்களா? டாப்ல இருக்காது, கொஞ்சம் தள்ளி அந்த கிடைக்கிற நேரம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொஸ்டின்ஸ் தான் டிசைட் பண்ணும். வேலை கிடைக்குமா கிடைக்காதா, பிடிச்ச இடத்துல கிடைக்குமா கிடைக்காதா, அந்த மாதிரி. ஸோ இதுக்குரிய number of questions, cut off, அதுக்கப்புறம் +or -3 எப்போ பண்ணிக்கணும். 200 கேள்விகளுக்கு தான். ஜென்ரல் கேட்டகரிக்கு 154 கேள்விகள். ஜென்ரல் கேட்டகரிக்கு 154 கேள்விகள் ±3. அதே மாதிரி பிசிக்கு 152 கேள்விகள் ±3. எம்பிசிக்கு 151 கேள்விகள் ±3. பிசி முஸ்லீமுக்கு வந்து 145 கேள்விகள் ±3. எஸ்சிக்கு வந்து 147 கேள்விகள் ±3. எஸ்டிக்கு வந்து 141 கேள்விகள் ±3. எஸ்சிஏக்கு வந்து 146 கேள்விகள். ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்சி வந்து எஸ்சிஏ வந்து எஸ்சிக்குள்ளேயும் போவாங்க, எஸ்சிஏ முடிஞ்ச பின்னாடி. ஸோ எனக்கு கிடைச்ச டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணி என்னால் ஓரளவு சயின்டிஃபிக்காக கண்டுபிடிக்க முடிஞ்சது. இதுதான் யூஸ்வலாக ஓரளவு ஒத்து வரும். எப்போவுமே எல்லா கேட்டகரியும் ஒத்து வரும்னு சொல்ல முடியாது, சில இது நம்ம ஒத்து வந்துகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 20 வருஷமாக இந்த கட் ஆஃப் வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்னவென்று. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் பகிரும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, நீங்களே பாருங்க. கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது விவரங்கள் உங்களுக்கு தேவை, இப்போ வந்திருக்க டெட் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், GROUP-2, 2A classes அல்லது டெஸ்ட் பேட்சஸாக இருக்கட்டும், பிஇஓ பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் அல்லது டிஇஓ எதாக இருந்தாலும், எந்த கோர்ஸாக இருந்தாலும் ஆன்லைன் கிளாஸஸ், நேரடி வகுப்புகள், இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. சில இலவசமாக சில PDF அனுப்பப்படும்.
சில கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், காணொலிகள்லாம் இருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியங்க. நாளைக்கு வந்துருங்க. சென்னையில் சுற்று வட்டாரத்தில் எங்கே இருக்கிறவங்களும் வந்துருங்க. நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.